அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது அசைவ உணவு சாப்பிட்டால் நம்ம ஏன் கோயிலுக்கு போக கூடாது? பொதுவா எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும், நம்ம நான்வெஜ் சாப்பிட்டா நம்ம கோயிலுக்கு போலாமே, ஏன் போக கூடாது? இல்ல கோவிலுக்கும் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு என்ன சம்பந்தம்? நம்ம அசைவ உணவு சாப்பிட்டா ஏன் மந்திரங்கள் ஜபிக்கூடாது, பூஜை பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த பகுதியில பார்க்கலாம். பொதுவா நம்மளோட உணவுக்கும் நம்மளோட மனசுக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம தயிர் அதிகமா சாப்பிட்டோம்னா நமக்கு தூக்கம் வருவது போன்ற உணர்வு இருந்துட்டே இருக்கும். அதே போல காரம் அதிகமா நம்ம சாப்பிட்டோம்னா கோபம் வரும். இது ஒரு சின்ன உதாரணம் தான். அசைவ உணவு நமக்கு ஜீரணமாகறதுக்கு அதிக நேரம் எடுத்துக்கும். அதாவது கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு மணி நேரம் நம்ம எடுத்துக்கும். இந்த நேரத்துல நம்ம மனதளவுல ஒரு விதமான மந்த நிலையில தான் நம்ம இருப்போம். அந்த நேரத்துல நம்ம கோயிலுக்கு போகும்போது சுத்தமா போகணும்னு சொல்லுவாங்க. அதாவது சுத்தம்ங்கிறது நம்ம உடலுக்கு மட்டும் இல்லாமல் மனசுக்கும் இருக்கணும். மனசளவுல மந்த நிலையில ஒருத்தங்க கோயிலுக்கு போகும்போது சூட்ச சக்திகளை கோவில இருக்கக்கூடியதை உணரக்கூடிய சக்தி ஆற்றல்கள் அவங்க இழந்துருவாங்க. பொதுவா அசைவ உணவுகள் சூட்சம சக்தியை உணரும் ஆற்றலை நமக்கு குறைக்க ஆரம்பிக்கும். அதனாலதான் கோவிலுக்கு செல்லும் போது எளிமையான உணவை மிதமான அளவுல சாப்பிட்டுட்டு மனசுக்கு உற்சாகத்தோட இறைவனை தரிசிக்க வேண்டும் அப்படின்னு நம்மளோட முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அசைவ உணவை சாப்பிட்டு பின்னர் கோவிலுக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டா சாப்பிட்ட உடனே போகாதீங்க. குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரமாச்சும் நேரம் எடுத்துக்கிட்டு குளிச்சுட்டு கோவிலுக்கு போற மாதிரி பாத்துக்கோங்க. அதே போல நம்ம வீட்டுல ஒரு நம்ம ஒரு பூஜை பண்றோம், இல்ல ஏதாவது ஒரு ஆன்மீக பூஜையில இருக்கும்போது நம்ம அசைவ உணவு சாப்பிட்டோமா நீங்க அந்த பூஜையை மேற்கொள்ளாதீங்க. காரணம், உங்களுடைய மனதுல நீங்க குரோத எண்ணங்களும் மந்த நிலைகளும் காம எண்ணங்களும் அதிகமா இருக்கும். அந்த நேரத்துல நீங்க எந்த ஒரு பூஜை பண்ணாலும் அந்த பூஜையில உங்க மனசை ஒருநிலைப்படாது. உங்க மனம் மற்ற எண்ணங்களை தான் இருக்கும். நீங்க அதை ரொம்ப கட்டுப்படுத்த முயற்சி பண்ணிட்டு தான் இருப்பீங்களே தவிர அந்த நேரத்துல உங்களால தெய்வத்து மேல ஒன்ற முடியாது. அந்த காரணத்தினாலதான் அசைவ உணவுகளை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க சொல்றாங்க. மிக்க நன்றி.